எங்களை எல்லாருமே தப்பான கண்ணோட்டத்திலே பாக்குறாங்க சார். எங்க அத்தையும் மாமாவும் அங்கதான் சார் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேளுங்க, நாங்க தனி கொடுத்தன வந்ததால அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருந்துதான்னு கேளுங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாங்க எதனா செய்யலையான்னு கேளுங்க.
அத்தை மாமாவை அந்த பக்கம் உட்கார வச்சிருக்கீங்களா?
ஆமா, இவரோட அப்பா அம்மா அங்க உட்காந்துருக்காங்க. மைக்கு கொடுங்க சார்.
யாரு அவங்க அத்தை மாமா? யாரு? மைக்கை கொடுங்க.
பிள்ளைங்க சந்தோஷமா இருந்தா தான் எங்கள் சந்தோஷம். நாங்கள் கூட்டு குடும்பத்தில் தான் எங்கள் வீட்லேயே
அம்மா, எனக்கு முதல்ல இந்த ஷோல இந்த கேள்விக்கு ஒரு பதில சொல்லுங்க. நிறைய பேர் இந்த கேள்வியை முன் வச்சுட்டாங்க. அவரு இங்க உட்காந்து சொன்னார்ல, நாங்க வந்து நரகத்துல இருந்து சொர்க்கத்துல வந்தோம்னு. அதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க அப்படிதான் வச்சிருந்தீங்களா உங்களை?
எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருந்தது சார். நரகத்திற்கு சொர்க்கு போனால் கஷ்டம் தான் சார். அது ஒரு பிள்ளைங்க கெட்டு போனால் ஒரு அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்களா?
ஆ ஆ
நீங்கள் தனியாக போனாலும் நல்லா இருக்கும் தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, என்னோட அடுத்த கேள்வி, நீங்க இந்த பக்கம் கூட்டு குடும்பம் தான் தேவைன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அவங்க சொல்றாங்க நாங்க அவங்கள ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கிறோம், அதனால எங்களுக்கு கூட்டு குடும்பம் தேவையில்லை, பக்கத்து பக்கத்து தெருவில் அந்த கூட்டு குடும்பத்தை வச்சுக்கிறோம், குடும்பத்துக்குள்ள கூட்டு குடும்பம் வேணாங்கிறாங்க.
ஆமாம் சார். இல்லை சார், சந்தோஷமாக வச்சு இருந்தாலும் கூட்டு குடும்பத்தில் வர்றது தனியாக இருக்கும்போது வருமா சார்?
இப்ப அவங்க எதுக்கு கூட்டு குடும்பம் கேக்குறாங்கன்னா,